சாதாரணமா நம்ம கோயிலுக்கு போறப்ப பார்த்தோம்னா, இந்த மாலை விக்கிற கடைக்காரங்கெல்லாம் இங்க வாங்க, இங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அது மாதிரி சில பெட்ரோல் பங்கு போறப்ப பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் போடுற தம்பிமார்கள் இங்க வாங்க, இங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அண்ணாச்சி கடையில நம்ம காய்கறிலாம் வாங்கினதுக்கு அப்புறம் அவரு கொஞ்சம் இலவசமா கருவேப்பிலை கொத்து கொடுப்பாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பங்குல பெட்ரோல் போட்டதுக்கு அப்புறமா நீங்க வந்து காத்து இலவசமா பிடிச்சிக்கலாம். நம்ம இப்ப பெட்ரோல் வந்து போட்டதுக்கு அப்புறமா காத்து பிடிக்கிற இடத்துக்கு போவோம். அங்க ஒரு தம்பி வந்துட்டு இந்த தேங்காயில தண்ணி இருக்கான்னு பாக்குறதுக்கு தொட் தொட்டுன்னு தட்டுவாங்க பாருங்க. அது மாதிரி அந்த டயரை வந்து லேசா தட் தட்டுன்னு தட்டி பார்ப்பாரு, காத்து எவ்வளவு இருக்குன்னு. அப்படிப்பட்ட காத்து வந்து ரெண்டு விதமா இருக்கு. ஒண்ணு வந்து நீங்க சாதா காத்து வந்து ஏத்திருப்பீங்க, இன்னொன்னு வந்து ஹைட்ரஜன் ஏர்னு சொல்லி வந்திருக்கும். இதுல எது வந்து நமக்கு நல்லது அப்படிங்கறத தான் இப்ப வந்து பார்க்க போறோம். சாதா காத்துல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் எழுபத்தஞ்சு பர்சன்ட், ஆக்சிஜன் இருபத்தோரு பர்சன்ட், மற்ற வாயுக்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் இருக்கும். இந்த காத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தா நல்ல காத்து தான். ஆனா டயர் வழியா கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகும் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு மைனஸ் பாயிண்ட். ரொம்பவும் கிடையாது, ரொம்ப மைனூட்டா தான் போகும். இதுக்கு மாற்றாக வந்திருக்கிறது தான் ஹைட்ரஜன் காத்து. hydrogen air பிடிக்கிறோம் இல்லையா, அதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஹைட்ரஜன் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த லீக்கேஜ் வந்து அந்த அளவுக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டயர் வந்து உராயுது இல்லையா, அது வந்து பறக்கல காத்துல. உங்களுக்கு வந்துட்டு நம்ம ரோட்ல வந்து உராய்ஞ்சு போகுது. நம்ம ஊர் ரோடு தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் மேடு பள்ளமாலாம் இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கும். ஸோ அதுல வந்து உராயிறப்ப வெப்பம் உருவாகும் இல்லையா, அந்த வெப்பம் உருவாகி விரிவடைகிறது வந்து இந்த ஹைட்ரஜன் காத்து நிரப்பின டயர்ல ரொம்ப ரொம்ப குறைவுங்கிறாங்க. அதனாலதான் ஹைட்ரஜன் காத்து வந்து போட்டுக்கிட்டா கொஞ்சம் நல்லதுங்கிறாங்க. ஆனா இதுக்காக சா சாதாரண காத்து போடக்கூடாதுன்னு இல்லை, சாதாரண காத்து போடலாம். அது வந்துட்டு ஒன்றும் பெருசா இல்லை, லேசா வந்துட்டு அந்த லீக்கேஜ் இருக்கும்னு தான் சொல்றாங்க. அதாவது அந்த வெப்ப உராய்வு வந்து அதிகமா வந்து எடுத்துக்கும். அதனால சின்ன சின்ன அளவுல, ரொம்ப மைனூட் அளவுல வந்து காத்து வந்து வெளியேறுங்கிறாங்க. ஆனா ஹைட்ரஜன்ல வந்து அது அளவு வந்து ரொம்ப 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 கம்மி, கிட்டத்தட்ட வராதுங்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ நீங்க சாதா காத்தும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹைட்ரஜன் காத்து போட்டுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லது, அவ்வளவுதான்.